வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது TNEB field assistant, அது சம்மந்தமான மிக முக்கியமான தகவல்கள் தான். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நம்ம மெட்டீரியல் அப்படின்றது கொடுக்குறோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல் வேணும் அப்படின்ற நபர்கள் 9500961475 அப்படின்ற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து இரண்டு விதமாக கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லைனர் அப்படின்றது, அதில் வந்து 3000 கேள்விகள் இருக்கும், அது கொடுக்குறோம். அது இல்லாமல் தியரினா எல்லாமே பாயிண்ட்ஸாக இருக்கும். ஸோ எல்லா பாயிண்ட்டுமே அதில் வந்து ஆட் ஆகிடும். அந்த மாதிரி புக்ஸ் அப்படின்றதும் கொடுக்குறோம். ஸோ இரண்டு விதமாக கொடுக்குறோம். உங்களுக்கு எது தேவையோ அந்த மெத்தடில் நீங்கள் வந்துட்டு வாங்கி படிச்சுக்கலாம். ரெண்டுத்துலேயுமே முழுக்க முழுக்க இருக்கக்கூடிய 10 யூனிட்டுமே முழுசாக கவர் பண்ணியிருக்கோம். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை படித்தா இதையும் படிக்கணுமா அதையும் படிக்கணுமான்றது இல்லை. ஸோ முழுக்க முழுக்க நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்கி படிச்சிங்க அப்படின்னாலே போதுமான ஒன்றா தான் இருக்கும். ஸோ இருக்கிற டைமில் அதை மட்டும் முழுசாக படிச்சிட்டாலே நமக்கு வேலை அப்படின்றது ஈஸியாக கிடச்சிரும். ஸோ தேர்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான விஷயங்கள் அப்படின்றது வந்து ஒரு சிலது இருக்குது. என்ன, எதுக்காக நம்ம வந்து இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏன்னா நம்ம வந்துட்டு நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் கேட்குறீங்க. ஸோ அந்த சின்ன சின்ன சந்தேகங்களாக நீங்கள் கேட்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம இப்போ வந்து வீடியோவாக போடுறோம். ப்ளஸ் இது போக நிறைய இன்ஃபர்மேஷன் அப்படின்றது இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து வேக்கன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1794 வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது. இது வந்து கரண்ட் சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய வேக்கன்சி தான். ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸஸாக, அதாவது எக்ஸ்ட்ராவும் ஆகலாம் அல்லது குறையலாம், கூடுதலும் ஆகலாம், குறைவாகவும் ஆகலாம். அதற்கு தான் அந்த ஸ்டார் அப்படின்றது போட்டிருக்காங்க. ஸோ அது போட்டாங்கன்னா ஒன்று எக்ஸஸ் ஆகலாம் அல்லது கம்மி பண்ணலாம், ரெண்டுத்துக்குமே வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சியை கம்மி பண்ணுறதுக்கான சான்சஸ் அப்படின்றது மிக மிக குறைவு தான். ஸோ வேக்கன்சி கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது தான் அதிகமாக இருக்குது இப்போ இருக்கிற சூழ்நிலையை பொறுத்தளவுக்கு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்ஸ். ஸோ இந்த எக்ஸாம்ஸ் வந்து எப்படி நடக்கும் அப்படின்ற கொஷின்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா அப்ளிகேஷன் அப்படின்றது போட்டிருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் அதனுடைய டீட்டெயில்ஸ் அப்படின்றது நிறைய தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ மூலியமாக கண்டிப்பாக எல்லாமே புரிய வரும். ஃபஸ்ட்டு வந்துட்டு பேப்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பேப்பர் இருக்குது. அடுத்து வந்து பேப்பர் 2 அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த இரண்டு தேர்வுகளுமே நீங்கள் கண்டிப்பாக எழுதி தான் ஆகணும். ஏதாவது ஒன்று எழுதுனா போதுமான்றதெல்லாம் கிடையாது. கம்பல்சரி இரண்டு தேர்வுகளும் எழுதணும். அதில் பேப்பர் 1 வந்து 3 விதமாக பிரிப்பாங்க. Part A, B, part C அப்படின்னு 3 விதமாக பிரிப்பாங்க.
பார்ட் ஏக்கு பற்றி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இது மட்டும்தான் இதில் இருக்குது. அந்த பேர்லேயே இருக்குது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். எலிஜிபிலிட்டி அப்படின்னா என்ன? வெறும் தகுதி தேர்வு, அவ்வளோதான். நீங்கள் வந்து இப்போ ஒரு தமிழ் எழுதுறீங்க அப்படின்னா 100 கேள்விகள் இருக்கும். அந்த 100ல் 40 கேள்விகள் சரியாக போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள், அவ்வளோதான். 60 மார்க்குன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 100 கேள்விகளுக்கு 150 மதிப்பெண்கள், ஒரு கேள்விகளுக்கு 1.5 மதிப்பெண்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுங்க. ஒரு கேள்வி நீங்கள் சரியாக போடுறீங்கன்னா உங்களுக்கு 1.5 மார்க் கிடைக்கும். அப்போ 100 கேள்விகள் சரியாக, 100 கேள்விகளுக்கு 150 மார்க் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து 60 மார்க் எடுக்கணும். 60 மார்க் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து 40 கேள்விகள், 100க்கு 40 அப்படிங்கிறது. நீங்கள் ஏபிசிடின்னு என்ன ஆப்ஷன், அதாவது எல்லாத்துக்கும் ஏ அல்லது எல்லாத்துக்கும் பி, எல்லாத்துக்கும் சிடி அப்படின்னு போட்டாலுமே 30 கேள்விகள் வந்து சரியாக வர்றதுக்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ 30 அப்படிங்கிறது சர்வசாதாரணமாக சரியாக வந்துடும். மீதி இருக்கக்கூடிய ஒரு 10 கேள்விகள் தான் நீங்கள் வந்து படித்து ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் தமிழ் எலிஜிபிலிட்டி இப்போ இருக்கிற சமயத்துக்கு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு வேளை மேபி டைம் நிறைய இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தமிழுக்கும் கொஞ்சம் டைம் ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இப்போ இருக்கக்கூடிய டைமிங்க்கு சூழ்நிலைக்கு நீங்கள் வந்து தமிழ் எனக்கு தெரிஞ்சு பார்க்க தேவையில்லை. ஏன்னா ஸ்கூல் காலேஜஸில் படிச்சிருப்போம். ஒரு சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக அப்படின்னு கேட்டால் கூட ஒரு 5 மார்க் 10 மார்க் நம்மளுக்கு வந்துடும். ஒரு கேள்விக்கான சரியான வினாக்கள் எழுதுக அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று கேட்டிருந்தாங்கனாலும் ஒரு 10 கேள்விகள் கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்ச மாதிரி தான் வரும். மீதி இருக்கிற 10 போயிடுச்சுன்னா 90க்கு 30 வாங்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம கான்செப்ட். 90க்கு 30 அப்படிங்கிறது சாதாரணமாக வந்துடும், ஈஸி தான். ஸோ அதனால் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு கொஞ்சம் அதில் ஃபோக்கஸ் பண்ணாமல் அடுத்து வந்துட்டு ஜென்ரல் ஸ்டடீஸ். ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு எல்லாமே தெரியும். சயின்ஸு அண்ட் சோசியல் இப்படி தான். அதாவது ஸ்கூல் டேர்மில் சொல்லணும்னா சயின்ஸ் அண்ட் சோசியல், இல்லை ப்ரீஃபாக சொல்லணும்னா physics, chemistry, biology, history, economics, geography அப்படின்னு ஒரு ஒரு சப்ஜெக்ட்டும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதில் இருக்கிற சப்ஜெக்டில் எதில் வந்து அதிகமான மார்க் கேட்குறாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நம்ம வந்து எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சு படிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸி தான். இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு நம்ம மெட்டீரியல் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் மெட்டீரியல் அப்படின்றது கொடுக்குறோம். அடுத்து வந்து பார்ட் சி இருக்குது, maths aptitude and mental ability அப்படின்றது. ஸோ இது வந்து மேக்ஸ் தான். ஸோ இதுக்கும் வந்து மெட்டீரியல் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணுறோம். இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பேப்பர் 1க்கு முழுக்க முழுக்க பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்துடும். பேப்பர் 2க்கு உங்களுக்கு புக் ஃபார்மேட்டில் வந்துடும். ஸோ இந்த ஏபிசி 3 இருக்கு இல்லைங்க, இந்த 3ல் ஃபஸ்ட்டு 100 மார்க்கு தமிழ் போயிடும், அது வந்து எலிஜிபிலிட்டி மட்டும்தான். அடுத்த 100 மார்க்குக்கு 100 கேள்விகளுக்கு 150 மார்க்கு. இதுதான் வந்து உங்களுக்கு கட் ஆஃபில் வரக்கூடியது. ஸோ இந்த கட் ஆஃபில் வரக்கூடிய கேள்விகள் அப்படின்னாலே நீங்கள் வந்து முழுக்க முழுக்க அதற்கான தனி எஃபர்ட் போட்டு படித்து தான் ஆகணும் அப்படின்றது தான். ஸோ இந்த 100 கேள்விகளும் அதுக்கடுத்து பார்ட் சியில் சாரி, பேப்பர் 2வில் வந்துட்டு ஒரு 200 கேள்விகள் இருக்குது, ஒரு 300 மதிப்பெண்கள். ஸோ இதில் வந்து ஒரு 300 மதிப்பெண்கள், அதில் வந்துட்டு ஒரு 150 மதிப்பெண்கள். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 450 மதிப்பெண்களுக்கு தான் நீங்கள் வந்துட்டு கட் ஆஃப் மார்க் அதுக்குள்ளே வந்து வரும். ஸோ இதை தாண்டி நீங்கள் வந்து வேறு எதுவும் பெருசாக இதில் எக்ஸாம்ஸ் பற்றி ரொம்ப பெருசாக தெரிஞ்சுக்கிட்டு குழப்பிக்க வேணாம். ஏன்னா எது வந்து கட் ஆஃபில் வரும், எது கட் ஆஃபில் வராது அப்படிங்கிறது தெரிஞ்சால் போதும். தமிழ் எலிஜிபிலிட்டி கட் ஆஃபில் வராது. பேப்பரும் சப்ஜெக்ட் பேப்பரும் ஜென்ரல் ஸ்டடீஸ் மேக்ஸும் கட் ஆஃபில் வரும். ஸோ 450 மார்க் அப்படிங்கிறது உங்களோட கட் ஆஃப் நிர்ணயிக்க போகிற ஒரு மார்க். அதில் வந்து கண்டிப்பாக எழுதணும். எல்லாமே சிபிடிடி அப்படின்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு. சிஸ்டமில் உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்றது OMR போட்டு நீங்கள் சுற்றி சுற்றி பேனா எடுத்து கிளிக் பண்ணி இது பண்ணுறதெல்லாம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்துட்டு டேரெக்டாக சிஸ்டமில் கிளிக் பண்ண போகிறீங்க. அவங்க வந்து இன்ஸ்ட்ரக்ஷன், உனக்கு சிஸ்டமே தெரியாது, எனக்கு அதை பற்றின அவேர்னஸ் இல்லை, அதை பற்றி இதெல்லாம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பயப்பட தேவையில்ல. அங்கே ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் வச்சுருப்பாங்க, அவங்களே எல்லா ஹெல்ப்பையுமே பார்த்துக்குவாங்க. அதனால் நீங்கள் அதை நினச்செல்லாம் எதுவுமே பயப்படவே தேவையில்லை. அவங்களே ஸ்டெப்ஸ் சொல்லுவாங்க, இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் இது போங்க, இதுக்கப்புறம் இது, அவ்வளோதான். சும்மா ஒரு 2 கிளிக் பண்ணதுமே நீங்கள் ஆன்சர் பார்க்க, கொஷின்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ டேரெக்டாக கொஷின்ஸ் அட்டன் பண்ணிக்கலாம். நீங்கள் அட்டன் பண்ணது எவ்வளோ, அட்டன் பண்ணாதது எவ்வளோ அப்படின்ற மாதிரியெல்லாம் அது தனியாகவே காமிச்சிடும். ஸோ இது இந்த ரயில்வே எக்ஸாம்ஸ் எல்லாம் அந்த மாதிரி தான் பிரித்து பிரித்து காமிக்கும். நீங்கள் அட்டன் பண்ணாதது ரெட் கலரில், அட்டன் பண்ணது க்ரீன் கலரில், அந்த மாதிரிலாம் நிறைய வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. அடுத்து வந்து எக்ஸாமினேஷன் சென்டர். ஸோ இதை வந்து பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய பேர் கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக 38 டிஸ்ட்ரிக்கும் எக்ஸாம் சென்டர் கொடுப்பாங்க. அல்லது கொஞ்சம் ஆவரேஜாக தான் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஒரு ஜோன் வைஸ், இது வந்து ஜோன் வைஸும் பிரிச்சிருக்காங்க. இந்த zone wise exam centre split பண்ணிடுவாங்க. ஸோ ரெண்டு விதமாக எக்ஸாம் சென்டர் வந்து அமையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது. அடுத்து வந்துட்டு நம்ம அந்த மெட்டீரியல். ஸோ எக்ஸாம்ஸ் எப்படி இருந்தாலும் நம்ம மெட்டீரியல்ஸ் வாங்கிட்டு ஒரு முறையாவது ஒரு 2-3 முறை வந்து அதை அப்படியே வாசித்து விட்டிங்கனாலே போதும், நமக்கு வந்து ஓரளவுக்கு கட் ஆஃப் மார்க் நெருங்குற அளவுக்கு நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ PDF paper 1 கொடுத்துருவோம், பேப்பர் 2க்கு புக்ஸ் கொடுத்துருவோம். புக்ஸ்லேயே வந்துட்டு தியரிட்டிக்கலும் இருக்குது, ஒன்லைனராகவும் இருக்குது. தியரியாக வேணும், எனக்கு தியரி நிறைய படிக்க போகிறேன் அப்படின்றவங்க தியரியாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இல்லை எனக்கு படிக்கிறதுக்கு டைம் இல்லை, நான் பார்ட் டைமாக தான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற நபர்களாக இருந்தால் ஒன்லைனர் வாங்கி படிங்க. ஸோ இரண்டு விதமாகவும் நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். காம்படிஷன் மிக லோ தான், ஈஸியாக வேலைக்கு போகலாம். இந்த வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க. Thank you.